சித்திரை கனி. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து 2 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு புத்தம் புதிய வீடுங்க. கட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இன்ஜினியர் கட்டியிருக்காருங்க. இந்த வீடு தாங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. லேண்ட் ஏரியா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. இந்த வீடு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இபி வசதி இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, வீடு கிழக்கு பார்த்து இருக்குது. மேடம் இங்கேருந்து 2 2 கிலோமீட்டர் தாங்க. பல்லடத்துலேருந்து செட்டிப்பாளையம் கேரளா பைபாஸில் வந்தோம்னா 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க மாடிக்கு போய் பார்க்கலாம். சுற்றில் குடியிருப்பு பகுதியிலுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி சேனலுக்கும் வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது போர்ட்டிகோ. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு காரு, 2 3 டூ வீலர் நிறுத்துற மாதிரி கொடுத்துருக்காரு. 10க்கு 17 சைஸுங்க போர்ட்டிகோ. பாருங்கள், மெயின் டோர் நல்லா தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காருங்க. மெயின் டோர் பாருங்கள், தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காரு. அப்படி மெயின் டோர் வழியாக உள்ளே போனோம்னா 16க்கு 16ங்க ஹால் சைஸு. நல்ல பெரிய ஹாலுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னா நாங்களே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, SAMI REALESTATE பல்லடம். பாருங்கள், ஹால்லேருந்து அப்படியே இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சன் ப்ளஸ் டைனிங். 10க்கு 16 சைஸுங்க. பாருங்கள் கிச்சனில் பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பூராமே வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கிரைனைட்டு வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹாலில் வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அப்படியே வந்து வெளியே வந்தோம்னா ஹால் 16க்கு 16 ஹால். ஹால்லேருந்து அப்படியே நம்ம பெட்ரூம்குள்ளே போய்க்கலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. அனைத்தும் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமில் 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். பாருங்கள், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 BHK வீடுங்க. 2 பெட்ரூம் இருக்குதுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க.
பாத்ரூம்க்கெல்லாம் வால் டைல்ஸ் நல்லா நீட்டா, ஜென்யூனா நல்லா குடுத்துருக்காரு. இன்ஜினியருங்கிறதுனால பார்த்து பார்த்து கட்டியிருக்காருங்க. இந்த ஏரியாவுல ஒரு சென்ட் 5.5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குது. லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி குடுத்துருவோங்க. அப்படியே செகண்ட் பெட்ரூமுக்கு போலாமுங்க. இது ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 11 சைஸுங்க. பாருங்க, விண்டோ குடுத்துருக்காங்க. மேல செல்ஃப் குடுத்துருக்காங்க. 2 2 பிஹெச்கே வீடுங்க. பல்லடத்துலேருந்து 2 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 கல்யாண மண்டபங்கள் இருக்குதுங்க. 6 ஸ்கூல் இருக்குதுங்க. ஏன்னா பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இருக்கிறனால ஸ்கூலு, கல்யாண மண்டபம், ஜோஹோ IT park இங்கேருந்து 8 கிலோமீட்டருங்க. அருணோதயா மால் இங்கிருந்து 4 கிலோமீட்டருங்க. செட்டிபாளையம் பைபாஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. போர்ட்டிகோவில் அவுட்டர் சைடில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்க, போர்ட்டிகோக்கெல்லாம் வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காரு. நல்லா கிராண்டாக, ரிச்சாக நல்லா பண்ணியிருக்காருங்க. இந்த வீட்டோட விலை 39 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.